உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை அழகாக அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு கரங்கள் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மீட்க முடியாத சில காரியங்கள் உங்களை பாரமாக அழுத்தி கொண்டிருக்கும் என்று சொன்னால், நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நமக்குண்டான ஒரு பூரணமான ரட்சிப்பையும் விடுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அளவில்லாமல் நம்முடைய தகப்பன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். எத்தனை பேர் இதை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்க? என் அன்பு பிள்ளைகளே, உன் வாழ்க்கை வறண்ட நிலம் என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. ஒருவேளை பாதைகள் மிகவும் கடினமாக இருக்கிறது, எப்படி இந்த பாதையை விட்டு நான் வெளி வரப்போகிறேன், இந்த கடன் நெருக்கடியிலிருந்து எப்படி நான் மீள போகிறேன் என்று சொல்லி பலவிதமான நெருக்கடிகளையும் உபத்திரங்களையும் பிரச்சனைகளையும் நீ சந்தித்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால், இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், உங்களை எழும்ப சொல்லுகிறார். எழும்புவோமா? நம் வாழ்க்கையின் பிரச்சனையை எதிர்கொள்ள ஜெபம் என்கின்ற கிருபையினால் எழுந்து நிற்போமா? எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. உன் பிரச்சனையை உதறிவிட்டு நீங்கள் எழுந்திரு. வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டத்தை உதறிவிட்டு எழும்புங்க. ஏனால் உங்களை அழைக்கிற தேவன் எருசலேமில் வீற்றிருக்கிறார்.
சிறைப்பட்டு போன சீயோனின் குமாரதியே, உன் கழுத்தின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற நேரம். என் சகோதரா, என் சகோதரியே, நீ கட்டப்பட்டு இருக்கலாம், உன் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற நேரம். ஆனா நீ எழுந்திருக்கணும், நீ தூசியை உதறணும், உன் பிரச்சனையை உதறி தள்ளணும். ஏன்னா பிரச்சனையை தீர்வு கொடுக்கக்கூடிய உன் அருள்நாதர் இயேசு சுவாமியை நோக்கி பார்க்க நீ எழுந்து புறப்படணும். உன் முழங்கால்கள் பரலோகத்தை நோக்கி பார்த்து அவரிடத்தில் சொல்லி நீ செபிக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். அப்படி உங்கள் செபங்கள் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில எழுந்து ட்ரெஸ்ஸை நம்ம போடும்போது எப்படி ஆடைகளை உடுத்துக்கிறோம் இல்லையா? அழகாக அயன் பண்ணுகிறோம், ஆ ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்றோங்க, அதை போடுறோம் இல்லையா? அழுக்கா இருந்தது, அழுக்கானது என்ன பண்றோம், சலவை மிஷின்ல போடுறோம், வாஷ் பண்றோம், சோப்புனால டெட்டாயினால் அந்த துணியை நல்லா கழுவி முடிச்சிடுறோம். முடிச்சு காய வைக்கிறோம். காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே சட்டால அந்த எல்லாம் எப்படி இருக்கும், அங்கங்க சுருக்க சுருக்கமாக இருக்கும். அதை நம்ம உதறும் போது அது என்ன பண்ணுதுங்க, மறுபடியும் தன்னுடைய அழகுக்குண்டான நிலைமைக்கு அந்த சட்டையை உன் கையால உருவாக்க முடியும் என்று சொன்னால் உன் எதிர்காலத்தின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தூசிகள், இருக்கக்கூடிய போராட்டங்கள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உன் ஜெபத்தினால் மாற்ற முடியும். வெக்கப்பட்டேன் என்று சொல்லிக்கொண்டு வெக்கத்தையே நீ பார்த்து கொண்டிருக்காதே. வெக்கத்தில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய அந்த விடுதலை நாயகரை சற்று ஆராய்ந்து பாருங்கள். ஏன் தெய்வம் நமக்கு இந்த காரியங்களை செய்தார் என்று எண்ணிப்பார். நீ எழுந்திருக்க வேண்டும். என்ன நீ அவருக்காக அதிகமான நேரங்களை கொடுத்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி உன் தகப்பன் விரும்புகிறார். உனக்கு ஜீவனை தந்தவர், இரத்தங்களை சிந்தி உன்னையும் என்னையும் மீட்டெடுத்தவர். இந்த மீட்பர் எப்படிமா நம்மளை மறந்துடுவார்? ஒருபோது நம்மளை மறக்க மாட்டார். இன்னும் அளவான காரியமா அதிகமான ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்புவார். சோர்ந்தே போகாதீங்க, எழுந்துருங்க, முயற்சி எடுங்க, உங்க ஜெபத்தை அதிகப்படுத்துங்க, துதிகளை அதிகப்படுத்துங்கள், தேவனை தேடுகிற நேரத்தை அதிகப்படுத்துங்க. இதையெல்லாம் அவர் ஒருவேளை எதிர்பார்த்து அந்த நேரம் அதிகமாக எடுக்கவும், ஜெபம் அதிகமாகவும், வேத வாசிப்பு அதிகமாகும். இது மொத்தம் என்ன ஆகுதுங்க, நாம் வெட்கப்பட்ட அந்த சூழ்நிலையை மகிமை நிறைந்த ஆசீர்வாதங்களாக அதை மாற்றி கொடுக்கிறது. என் சகோதரா, என் சகோதரியே, என் தேவ பிள்ளைகளை, உங்கள் தூசியை நீங்கள் உதறவிட்டு எழும்புங்கள். கர்த்தர் உங்க கூட இருந்து நீங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைவுள்ள வாழ்க்கையை உங்கள் தகப்பன், நீங்கள் ஆராதிக்கக்கூடிய உங்கள் இரட்சகர் கொடுப்பார். கொடுத்து கொண்டிருக்கிற தேவனுடைய நாமத்தை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென்.